ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar Karaikudi ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அது இன்றைக்கி அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் என்ன அலப்புறேன்னா, எப்படி இருக்கு இந்த அலப்பறை தான். நீங்களே வந்து வீடியோவில் வந்து உள்ளே வந்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாமா? வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர். எங்கள் ப்ரோனியை பாருங்க எப்படி இருக்குன்னு.
हेलो.
பாருங்க.
मेरे को लाइक करो, सनग्लास लगाएगा मैं।
करो। சொல்லுங்க.
आना भित्ति बनेगा, मैं दादा हूँ, मदन का डॉन हो, बोलो बोलो मदन का।
Brownie.
No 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 no.
No no.
चश्मा।
கோய்ஸ் மியா மியா.
चश्मा डालो। ए up up up, yes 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 Yes, done.
yes. கோய்ஸ் Miya Miya.
Down.
Come Brownie.
You wanna hat?
Oh.
You wanna hat? Okay.
Okay, கலாஸ்.
Photo.
பாருங்க.
Video easy.
<laughs>
ओए, मेरे जैकेट में तो मोती दी
<laughs> ஏய், இந்த என்ன பண்ணிட்டு இருக்க நீ இப்போ? மூத்திர இது பாருங்க. ரோனி, எங்கே போற? இதுக்கு செடியை கண்டாலே இதுக்கு ஒரே இதுவா ஆனந்தமா இருக்குது, கொண்டாட்டமா இருக்குது இதுக்கு. பாருங்க, இதில் வந்து தண்ணி நைட்டுக்கு வர்றது நல்லா தண்ணி அடிக்கும். அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே தண்ணிலாம் கிடக்கு பார்த்தீங்களா? தண்ணி இருக்குது, பைப்பில் செட் பண்ணியிருக்காங்க. நைட்டு பார்த்தா செம்மையாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு சொல்லிட்டு எங்கள் கூடவே இந்த நாய்கள் இங்கே வந்து திரிஞ்சிட்டு தெரியுது. இந்த பார்க் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. கம்பெனி பசங்க டிக்டாக் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறானுங்க. என் சைக்கிள் வேறு அங்கேயே நிற்க வச்சுட்டு இருக்கிறேன். நிற்கிது சைக்கிள். ரோனி, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இது பூச்சி பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். ரோனி, ஏய், இந்தாடா. ஓட்டுறாங்க.
Hello guys.
Hi guys. सबै ढलिएछ त।
सबै सबै काटेर।
எப்படி பாருங்க. ஏய் ப்ரோனி, கோன் கம்.
मलाई फोटोमा फ्रेममा बिचमा राख क्या। अहिले पनि।
कालो देखेछ।
சவுதி அரேபியா கொடி பறக்குது. ஒயிட் கொடி வந்து நாங்கள் இருக்கிற ஏரியாவுடைய சிட்டியோடைய ஒயிட் கொடி, மாடர்ன் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவுடைய. அது பச்சை கலர் வந்து சவுதி அரேபியாவுக்கு உள்ள பச்சை கொடி. அது நம்ம ஊரில் இந்தியா தேசிய கொடி எப்படி இருக்கோ அது மாதிரி இங்கே சவுதி அரேபியா தேசிய கொடி பச்சை. ஒயிட் வந்து நாங்கள் இருக்கிற ஏரியாவுடைய சிட்டியோடைய ஒயிட் கொடி. பசங்கெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறானுங்க லீவுனால. இன்றைக்கி 4 டேஸ் லீவு கம்பெனி, ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டுனால. அதனால் வீடியோ எடுத்துருக்கேன். கூட கம்பெனி நாய் கூட வந்து நின்றுட்டு இருக்குது. இவர் பேர் தான் நேபாளி, ரெண்டு பேரும் கோபால், ஹிமராஜ், ரெண்டு பேரும் நேபாளி நாட்டை சேர்ந்தவங்க.
खै यहाँनिर, यहाँबाट त आउँछ त यहाँ। यस्तो गरेर।
கம்பெனி பசங்களாம் சைக்கிள் போயிட்டே இருக்காங்க, சுற்றிட்டு இருக்காங்க. இந்த சைக்கிள் போட்டுருக்காங்க எல்லாம். பப்பீஸ், ப்ரோனி, என்ன இங்கே பாருங்க, வா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? புல்லு சாப்பிட்றீங்களா? ம், புல்லு சாப்பிடுங்களா? அவங்களோட இது ஒயிட், இதுவும் எங்கள் கம்பெனியோடைய இதாடா. எங்கே போகிறீங்க ப்ரோனி? இந்த பாருங்க. Hi puppies. Brownie, so so good.
Hi friends, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. பாய்.